வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். இறை வழிபாட்டிற்கு உகந்து புனிதமான மாதமான மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. இந்த மார்கழி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எத்தகைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகிறது? ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி உள்ளது? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எவை? உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். ரிஷபம் மார்கழி மாத பலன்கள். பொறுமையையும் நிதானத்தையும் கையாண்டு வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும் மாதமாக அமையப்போகிறது. ராசிநாதன் சுக்கிரன் சாதகமான நிலையில் இருப்பதால் பணவரவு திருப்தி தரும். இருப்பினும் சூரியன் எட்டாம் இடத்தில் மறைவதால் உடல் நலத்திலும் பயணங்களிலும் கவனம் தேவை. கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள். எதையும் வெளிப்படையாக பேசும் குணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் சற்று நிதானம் தேவைப்படும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசவகை காரியங்களில் இழுபறி ஏற்படலாம். தேவையற்ற அலைச்சல் உண்டாகலாம். இருப்பினும் குருவின் பார்வையால் தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடினாலும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து நீங்கும் என்பதால் பேச்சில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது அமைதி தரும். தந்தையின் உடல்நிலையில் சற்று அக்கறை காட்டுவது அவசியம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்த்து இருப்பதை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். சந்திராஷ்டமம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு மற்றும் ஜனவரி இரண்டு ஆறு. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட தடைகள் நீங்கும். ரோகிணி நட்சத்திரம். கலை உணர்வும் வசீகரமான தோற்றமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையப்போகிறது. ராசிநாதன் சுக்கிரனின் அனுகிரகம் இருப்பதால் நீண்ட நாட்களாக தள்ளிப்போன சுபகாரியங்கள் கைகூடும். ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். பெண்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அல்லது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நீங்கலாம். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. சந்திராஷ்டமம் டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு மற்றும் ஜனவரி இரண்டு ஆறு.
பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட தடைகள் நீங்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டு மூன்றாம் பாதங்கள். சுறுசுறுப்பாக செயல்படும் உங்களுக்கு இந்த மாதம் உற்சாகமான மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து சஞ்சரிப்பதால் தைரியம் கூடும். பூமி, மனை சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் நன்மை உண்டாகும். வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். பத்தில் சனி பகவான் இருப்பதால் கடின உழைப்பு தேவைப்படும். ஆனால் அதற்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். ராகு பதினொன்றில் இருப்பதால் திடீர் பணவரவுக்கும் வாய்ப்புள்ளது. ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். இருப்பினும் பேராசையை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது மிதவேகம் அவசியம். சந்திராஷ்டமம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் ஜனவரி நான்கு, ஒன்பது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட வெற்றிகள் குவியும். பொதுவான பலன். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உழைப்பிற்கேற்ற உயர்வையும் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமையும். அஷ்டமத்து சூரியனால் சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் குரு மற்றும் ராகுவின் பலத்தால் அதை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.